பாருங்க, இதுக்குள்ளே ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். சவுண்டு வருது, புதுசாக அதிசயம் சவுண்டு வருது. இங்கே இப்போ தானே சவுண்டு வந்துச்சு. ஓ, இதோட சவுண்டு ஆட்டுக்குது. உள்ளே தான் விட்டு பார்ப்போம். உள்ளுக்குள்ளே விட்டு ஏதாவது சவுண்டு வருதா அப்படின்னு. இதுக்குள்ளே விட்டு தான் பார்ப்போமே. போ, இதை வா. எதுவும் வரல. இதுக்குள்ளே எதுவும் வரல. இதுக்குள்ளே ஏதாவது பொந்து போகுது. அந்த பொந்துக்குள்ளே விட்டு தான் பார்ப்போமே, ஏதாவது கிடக்குதான்னு. உள்ள உள்ளேயும் இல்லை. நம்ம அப்படியே அடுத்தது ஒரு செவுரு ஒன்று சொன்னாங்க. செவுத்துல வந்து பழைய களிமண் அது மாதிரி வச்சு பூசியிருக்கிறாங்க அப்படின்னு. பழைய காலத்தில் பூசின செவுரு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல போய் செக் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஏதோ சவுண்டு வருது. இதில் எதுவும் இல்லை. இது இங்கே சவுண்டு வருது. ஓ, நல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இரும்பு இதில் பட்டால் சவுண்டு கீன்னு வருது. ஆனால் இதில் பட்டால் வரமாட்டேங்குது. இருந்தால் தானே வரும். சரி, அடுத்ததுக்கு தான் போய் தான் பார்ப்போமே. இதுலேயே ஒன்றும் இல்லை.